Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 29 BK 4349 Mahindra Arjun Nova 605 MS வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்காங்க, கிளியராக ஷோரூம் பீஸ் மாதிரி இருக்குது. வண்டி ஓட்டமே கிடையாது. வண்டியை நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம், அந்தளவுக்கு வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி ஓடாமல் அப்படியே இருக்கிறதுனால வண்டி நல்லா கிளியராக இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே கூட பாருங்கள், பட்டன் கூட தேவையில்லை, அந்தளவுக்கு தெளிவாகவே இருக்குது. 50 HP வண்டி, டபுள் கிளச்சு வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் போய் வண்டியை பார்க்கலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, மற்றபடி NOC RC எல்லாமே கையிலே இருக்குது. சேரே ஓடலை, எங்கேயுமே இறக்கலை. அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு வண்டி கிளியராக இருக்குது. வண்டிக்கு பாருங்கள், PTO சாப்பிட்டு கூட கழட்டல, அந்தளவுக்கு வண்டி கிளியராக இருக்குது. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ஊக்கம் இருக்குது, டாப் மட்டும்தான் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டிஸ்கெல்லாம் கூட பாருங்கள், எந்த ஒரு சேறு எதுவுமே ஓடல. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Arjun Nova வண்டியோட ரேட்டு வந்து 5,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது, என்ஓசியோட. இன்சூரன்ஸ் டேக்ஸ் மட்டும்தான் இல்லை. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியை நம்ம நேரில் பார்க்கல, வீடியோ தான் போடுறோம். நீங்கள் நேரில் போய் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அவரால் பைனான்ஸ் வசதி அப்படிங்கிறத பண்ண முடியுமான்னு தெரியல. வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டியே டெலிவரி கொடுப்பாங்க. அந்தளவுக்கு வண்டி கிளாரிட்டியாக இருக்குது, தெளிவாக இருக்குது. தருமபுரியிலே இருக்குது, ஒரே ஒரு ஓனர் கையில் இருக்குது. அந்தளவுக்கு வண்டியும் கிளாரிட்டியாக இருக்குது. நேரில் போய் பார்த்துட்டே எடுங்க. எங்கே வண்டியை பார்த்தாலுமே இன்ஜினு க்ரௌனு எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஆர்சி எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே கிளியராக பாருங்கள். வண்டி மிகவும் மிகவும் குறைவான ஹவர்ஸ், 2019 இருந்தாலுமே குறைவான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. பாருங்கள், வெறும் 391 மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. அந்தளவுக்கு வண்டி நல்லா கிளியராக இருக்குது. நேரில் போய் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். வண்டி நல்லா தெளிவான வண்டி. வண்டி 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra Arjun Nova 605 MS 50 HP double clutch வண்டி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Arjun Nova வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.